கோபங்கள் எல்லாம் திமிராகதான் பார்க்கப்படுகிறதே அன்றி யாருக்கும் புரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. சில மனிதர்கள் வாழ்க்கையில் அழுவது யாரும் விட்டு சென்றதற்காக அல்ல, தவறான மனிதரை தேர்ந்தெடுத்ததற்காக. நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனா எதுவும் ஒரே நாளில் மாறிடாது. புதிய பாதையை நோக்கி பயணிப்போம். எனக்கு பிரச்சினை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. உன் கவலைகளை இங்கு எவரிடமும் விளம்பரப்படுத்தாதே. ஏனெனில் அவற்றை வாங்குவதற்கு எவரும் இல்லை. ஆறுதல் என்ற பெயரில் விளையாடவே பலர் காத்திருக்கிறார்கள். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள், நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள். என் மீது பொய்யான அன்பு செலுத்தி ஏமாற்றியவர்களால் என் மீது உண்மையாகவே அன்பு செலுத்துபவர்களை கூட நம்ப மறுக்கிறது என் மனம். எனக்கு பிரச்சினை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும்.
உனக்குத் துணை என்று பிறரை நினைக்காதே, அவர்கள் தேவை தீர்ந்ததும் விலகி விடுவார்கள். அந்நிலையில் புரியும், இவ்வுலகில் உனக்குத் துணை நீ மட்டும்தான் என்று.